மின் விலாங்கு வேட்டைக்கும் தற்காப்பிற்கும் மின்சாரம். அதாவது பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் அமேசான் மற்றது ஒரினோகோ ஆகிய நன்னீர் ஆற்று படுக்கைகளில் மின் விலாங்கு மீன்கள் வந்து வாழ்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுப்பு நிலம், சிற்றோடைகள், சிற்றாறுகள் மற்றது கடலோர சமவெளி ஆகிய பகுதிகளையும் இந்த மீன்கள் காணப்படுகிறதா. இவை வந்து பெரும்பாலும் வந்து சேற்றின் அடிப்பகுதியில் உள்ள கலக்கமற்ற அல்லது தேங்கிய நீரில் தான் வாழ்கிறதா. 2.5 மீட்டர் நீளமும் 20 கிலோகிராம் எடையும் கொண்டதாக இவை வந்து வளர வல்லவை என்றாலும் 1 மீட்டர் நீளமுள்ள இவ்வகை மீன்களை வந்து பொதுவாக காணலாம். இந்த மீன்கள் வந்து எதிரிகளிடமிருந்து தற்காத்து கொள்வதற்காகவும் பிற உயிர்களை வேட்டையாடுவதற்காகவும் 500 வோல்ட் மின் அழுத்தம், அதாவது ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் 500 வாட் திறனுள்ள மின் அதிர்வுகளை உற்பத்தி செய்யக்கூடியவையாம். மின்னழுத்தம் அதிக அளவாக 650 வோல்ட் வரை வந்து செல்லக்கூடும். எனவே வந்து இதனை மின்னாற்றல் மின் அப்படின்றாங்க. இது வந்து தன்னிறைய வந்து மீது மின்சாரம் பாய்ச்சி அதை அதிர வைக்கும் தன்மை கொண்டிருக்கிறதால் தான் மின்சார விலாங்கு என்று பெயர் பெற்றதாம். ஒரு மின்சார விலாங்கின் வயிற்று பகுதியை வந்து முதனுறுப்பு, அன்று உறுப்பு மற்றது சாக்குறுப்பு என்று மூன்றாக பிரிக்கலாமாம். இந்த மூன்று உறுப்புகள் விலாங்கினுள் வந்து மின் உற்பத்திக்கு காரணமாகிறது. மின்பகு பொருட்களால் ஆன இந்த மூன்று உறுப்புகளுக்குள் வந்து தேவைப்படும் போதும் அயனிகள் அடுத்தடுத்து வந்து அடுக்க பெற்று மின்னழுத்த வேறுபாடு உருவாகின்றதாம். இந்த வேறுபாட்டினால் தான் உயர் மின்னழுத்தம் மற்றது வந்து குறை மின்னழுத்தம் ஒரு விலாங்கின் வந்து உடல்ல வந்து சாத்தியமாகிறதாம். இம்மீன்கள் வந்து முதுகெலும்பற்ற உயிரினங்களை உண்டு வாழ்பவையாக இருக்கிறதா. இருந்தாலும் வந்து இந்த மீன்களில் வந்து வயது முதிர்ந்த விலாங்குகள், சிறு மீன்கள் மற்றது எலி போன்ற பாலூட்டிகளையும் வந்து உண்கிறதா. இளம் மீன் விலாங்குகள் வந்து முதுகெலும்பற்ற இறால் மற்றது நண்டுகள் போன்றவற்றை உண்டு வாழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்கள் வினோதமான இனப்பெருக்க முறையை கொண்டிருக்கிறது. வறண்ட பருவத்தில் வந்து ஆண் மீன் தன் உமிழ் நீரை வந்து கொண்டு ஒரு கூடு வந்து கட்டுகிறதா. அந்த உமிழ்நீரை கூட்டுல பெண் மீன் வந்து முட்டையிடுகிறது. ஒரு கூட்டுல வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 3000 மீன் குஞ்சுகள் வரை வந்து பொறிக்கிறதாம். பெண் மீன்களை விட ஆண் மீன்கள் அளவில் வந்து பெரிதாக வளர்கிறதா. மின்சார விலாங்குகள் வந்து தனித்திருப்பவை என்று பல காலமாக நம்பப்பட்டு வந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மைய ஆய்வறிக்கையின்படி தான் அவைகள் வந்து கூட்டமாக வேட்டையாடுவது கண்டறியப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.